ஆதிலக்ஷ்மி தேவிக்கு அழகாய் விளக்கேற்றி பஞ்சுத்திரி போட்டு பசும் நெய்தனை ஊற்றி குங்குமத்தில் பொட்டிட்டு கோல மஞ்சள் தானுமிட்டு பூமாலை சூடி வைத்து பூஜிப்போம் உன்னை திருமகளே. திருவிளக்கை ஏற்றி வைத்தோம் திருமகளே வருக, குலம் விளங்க எங்கள் வீட்டில் கொலுவிருக்க வருக. அலைமகளே வருக, ஐஸ்வர்யம் தருக. அலைமகளே வருக, ஐஸ்வர்யம் தருக. திருவிளக்கை ஏற்றி வைத்தோம் திருமகளே வருக, குலம் விளங்க எங்கள் வீட்டில் கொலுவிருக்க வருக. வாசலிலே மாக்கோலம், வீட்டினிலே லக்ஷ்மிகரம். வாசலிலே மாக்கோலம், வீட்டினிலே லக்ஷ்மிகரம். நெற்றியிலே ஸ்ரீ சூர்ணம், நெஞ்சினிலே லக்ஷ்மிகரம். அம்மா நீ ஆதரித்தால் அகிலமெல்லாம் இன்பமயம். அஷ்டமா சித்தியுடன் லோகமெல்லாம் க்ஷேமமயம். அஷ்டமா சித்தியுடன் லோகமெல்லாம் க்ஷேமமயம். அலைமகளே வருக, ஐஸ்வர்யம் தருக. அலைமகளே வருக, ஐஸ்வர்யம் தருக.
மாவிலையும் தோரணமும் மங்களத்தின் அடையாளம். மாவிலையும் தோரணமும் மங்களத்தின் அடையாளம். ஊதுவத்தி எரிவதினால் உள்ளத்திலும் ஒரு வாசம். அம்மா நீ அருள் புரிந்தால் அகிலமெல்லாம் அலங்காரம். அன்றாடம் பாடிடுவோம் அஷ்டலட்சுமி திருநாமம். அன்றாடம் பாடிடுவோம் அஷ்டலட்சுமி திருநாமம். சங்கு சக்கரதாரி நமஸ்காரம். சகலவரம் தருவாய் நமஸ்காரம். பத்மபீட தேவி நமஸ்காரம். பக்தர் தம்மை காப்பாய் நமஸ்காரம். செந்தாமரையில் அமர்ந்தவளே நின்தாள் பணிந்தேன் பூமகளே. செந்தாமரையில் அமர்ந்தவளே நின்தாள் பணிந்தேன் பூமகளே. திருமகளே உன் திருவருளே பொருள் தரும் புகழ் தரும் வாழ்வினிலே. திருமகளே உன் திருவருளே பொருள் தரும் புகழ் தரும் வாழ்வினிலே. செந்தாமரையில் அமர்ந்தவளே நின்தாள் பணிந்தேன் பூமகளே. வாசல்கள் தோறும் கோலங்கள் போட வரும் லக்ஷ்மி வரலக்ஷ்மி. வாசல்கள் தோறும் கோலங்கள் போட வரும் லக்ஷ்மி வரலக்ஷ்மி. வீடுகள் தோறும் விஜயம் செய்யும் ஜெயலக்ஷ்மி விஜயலக்ஷ்மி. வீடுகள் தோறும் விஜயம் செய்யும் ஜெயலக்ஷ்மி விஜயலக்ஷ்மி.
செந்தாமரையில் அமர்ந்தவளே நின் தாழ் பணிந்தேன் பூமகளே. நவராத்திரியில் ஒளி தரும் லக்ஷ்மி, நவதானியம் தரும் தானியலக்ஷ்மி. நவராத்திரியில் ஒளி தரும் லக்ஷ்மி, நவதானியம் தரும் தானியலக்ஷ்மி. நல்லவை நடைபெற துணிவை துணையாய் நாளும் வழங்கிடும் வீரலக்ஷ்மி. நல்லவை நடைபெற துணிவை துணையாய் நாளும் வழங்கிடும் வீரலக்ஷ்மி. செந்தாமரையில் அமர்ந்தவளே நின் தாழ் பணிந்தேன் பூமகளே. சந்தான பாக்கியம் சகல சௌபாக்கியம் தந்தாளும் தனலக்ஷ்மி. சந்தான லக்ஷ்மி சந்தான பாக்கியம் சகல சௌபாக்கியம் தந்தாளும் தனலக்ஷ்மி. சந்தான லக்ஷ்மி ஆதிலக்ஷ்மி நீ கஜலக்ஷ்மி, அருள் தர வேண்டும் ஐஸ்வர்யலக்ஷ்மி. ஆதிலக்ஷ்மி நீ கஜலக்ஷ்மி, அருள் தர வேண்டும் ஐஸ்வர்யலக்ஷ்மி. செந்தாமரையில் அமர்ந்தவளே நின் தாழ் பணிந்தேன் பூமகளே. தாமரை பூவில் அமர்ந்தவளே, செந்தாமரை பூவில் அமர்ந்தவளே, செந்தூரத்திலகம் அணிந்தவளே, தாமரை பூவில் அமர்ந்தவளே, செந்தூரத்திலகம் அணிந்தவளே, செந்தாமரை பூவில் அமர்ந்தவளே. சிந்தையில் நின்றாடும் நாரணன் நெஞ்சினில், சிந்தையில் நின்றாடும் நாரணன் நெஞ்சினில் நிறைந்தவளே, கருணையில் சிறந்தவளே, நிறைந்தவளே, கருணையில் சிறந்தவளே, தாமரை பூவில் அமர்ந்தவளே. சுந்தரி பார்வதி பாமகளும் சொந்தமுடன் நினைக்கும் பூமகளே, உன் பதம் எல்லாளும் தஞ்சம் திருமகளே, அன்பர்களை காத்திடும் அலைமகளே, தாமரை பூவில் அமர்ந்தவளே. அலைக்கடலில் உதித்த ஆதிலக்ஷ்மி தாயே, அமரர்கள் துதி பாடும் அமுதமும் நீயே. அலைக்கடலில் உதித்த ஆதிலக்ஷ்மி தாயே, அமரர்கள் துதி பாடும் அமுதமும் நீயே. செல்வங்கள் பெருகும் உந்தன் திருவருள் துணையாலே, செல்வர்கள் பெருகும் உந்தன் திருவருள் துணையாலே, உலகமெல்லாம் உயரும் உன் அருள் மனத்தாலே. தாமரை பூவில் அமர்ந்தவளே, செந்தூரத்திலகம் அணிந்தவளே, செந்தாமரை பூவில் அமர்ந்தவளே.
வரலக்ஷ்மி விரதங்கள் இருப்போரின் இடம் தேடி சௌபாகிய வெள்ளம் வரும். வாழ்வில் சௌபாகிய வெள்ளம் வரும். வரலக்ஷ்மி விரதங்கள் இருப்போரின் இடம் தேடி சௌபாகிய வெள்ளம் வரும். வாழ்வில் சௌபாகிய வெள்ளம் வரும். ஸ்ரீதேவி அருட்பார்வை நம் மீது கனிந்தாலே 16 செல்வம் வரும். ஸ்ரீதேவி அருட்பார்வை நம் மீது கனிந்தாலே 16 செல்வம் வரும். வரலக்ஷ்மி விரதங்கள் இருப்போரின் இடம் தேடி சௌபாகிய வெள்ளம் வரும். வாழ்வில் சௌபாகிய வெள்ளம் வரும். மலை கொண்டு கடல் தன்னை கடைந்தாரம்மா, அமுதோடு நீ வந்து பிறந்தாயம்மா. அரவிந்த மலர் மீது அமர்ந்தாயம்மா, பரந்தாமன் துணையாக இணைந்தாயம்மா. திருமாலின் எழில் காணும் மலர் கண்களால் அடியேனை கண நேரம் நீ பாரம்மா. ஸ்ரீதேவி அருளின்றி சுகம் ஏதம்மா, நீ பார்த்த பின்னாலே குறையேதம்மா. தாமரை பாதம் பொன்மழை தூவும், வரும் தனம் யாவும் நிரந்தரமாகும். வரலக்ஷ்மி விரதங்கள் இருப்போரின் இடம் தேடி சௌபாகிய வெள்ளம் வரும். வாழ்வில் சௌபாகிய வெள்ளம் வரும்.
ஆழ்வார்களுக்கெல்லாம் தலைவன் நம்மாழ்வார். சம்பிரதாயத்தில் பிரதம ஆச்சாரியனா நம்மாழ்வாரை வரிக்கிறது. சடோகோபன்னு திருநாமம் பெருமானுக்கு. அப்படி வசதியாக ஆழ்வார்களுக்கு தலைவனாக இருந்து ஒரு வழிகாட்டுறார். என்ன, ஆழ்வார்களுக்கு மட்டும் இல்லை, அத்தனை ஜீவகோடிகளும் கடத்தேறணும்னு பிரார்த்திக்கிறார் பெருமாள்கிட்ட. அது வசதியாக அகலகில்லேன் நிறையம் என்று அலர்மேல் மங்கை உரைமார்பான்னு வேற எந்த தெய்வத்துக்குமே கிடையாது. என்ன, சிலையினால் இலங்கை சென்ற தேவனே தேவனாவன் பெரியாழ்வார் வசதியாக தேவன்கிற பதத்துக்கு கொண்டாடுறார். அது மாதிரி திருப்பாவையிலையும் தாயார் கொண்டாடுற. என்னென்னா தேவன்னா இவனுக்கு தான் தகுதி உண்டு அப்படிங்கிறதா விஷயம். என்னன்னு பார்த்தோம்னா எம்பெருமான் மற்ற தேவதைகள்லாம் கூட வந்து தாயாரை காமிச்சுன்னே நிற்கணும். சில சமயம் பிரிவு உண்டு, சில சமயம் சேர்க்கை உண்டு. எப்பொழுதும் அவர் இருக்க மாட்டா, தனித்துவம் உண்டு. ஆனால் இங்கேருந்து தனித்தோங்கும் தனி இறையாய் அப்படின்னு இத்தனை பேர் இருக்கா தேவதைகள்லாம். ஆனால் அதில் தனித்து இருக்கான் எம்பெருமான் ஸ்ரீனிவாசன். என்ன அப்படின்னு கேட்டோம்னா இந்த எம்பெருமான் மட்டும் ஸ்ரீயப்பதியாக இந்த தாயாரை அவதார திசையெல்லாம் நடந்தால் கூட மார்பில் தரிசின்னு இருக்கான் அவளை வசதியாக. எப்போதுமே அகலகில்லேன் இறையம் என்னன்னு அந்த தாயாரை திணைத்தளவும் திருமகளை பிரியாதார். அப்படி வசதியாக சுவாமி தேசிகன் மங்களாசாசனம். இந்த சன்னதியோட ஈசன் அவர் தான், தேசிகன் தான் இந்த சன்னதி நாதன். அதனால்தான் வசதியாக சொல்லி ஏற்கனவே சொன்னோம் இல்லையா, வேதாந்த தேசிகர் தேவஸ்தானம் இது, சன்னதி இல்லை. மற்ற எல்லா இடத்துலையும் சன்னதி, தனியாக இருந்தால் சன்னதி, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. தனியாக இருந்தால் சன்னதி, தனித்து வந்து தேவஸ்தானம்னு பேர் வாங்கின்றவன் இந்த நம்ம தேசிகன் மட்டும்தான். அப்பேற்பட்டதான ஒரு தேசிகனோட சபையில் இந்த தாயார் திருமகளும் திருவடியும் திருவருளும் தெல்லறிவும்னு ஒத்தருக்கொரு அணுவளவும் பிரியாத தம்பதிகள் தான். அது வசதியாக இந்த சீனிவாசன் பத்மாவதி தம்பதிகள் தான், அதில் சந்தேகமே கிடையாது. இன்றைக்கி நம்மெல்லாம் எங்கே இருக்கோம்னா திருப்பதியில் இருக்கோம். திருப்பதியில் தான் தங்கத்து ரதோத்சவம் பெரிய, அதுவும் பெருமாளுக்கு மட்டுமே. ஆனால் நம்ம இன்னும் வசதியாக போயிட்டோம். சரியா போச்சா? அவளை கீழே இறக்கி திருச்சானூரில் தான் அங்கே கொண்டாடுறா. இல்லை, இங்கே சன்னிதானத்துக்குள்ளேயே நம்ம கொண்டாடுறோம். அதனால நாம தான் வசதி. சரியா போச்சா? திவ்யதேசங்கள்லாம் விட வசதி ஏன் அப்படின்னா ஆயாரும் பெருமாளும் ஒன்றா சேர்த்து கொண்டாடுற இடம். இங்கே வந்து யாரும் எந்த விதமான புராணங்களும் வச்சுட்டு எந்த கிளைமும் பண்ண முடியாது இந்த இடத்த. ஏன்னா தேசிகனோட ஆதிபத்தியத்துக்கு உட்பட்டது, தேசிகனோட வசதியான சிந்தைக்கு உட்பட்டது. தேசிகனோட சிந்தை என்னவோ அதுதான் இங்கே நடக்கும்.
தேசிகன் என்ன திருவுள்ளம் பற்றாரோ அது இந்த இடத்துல நடக்கும். என்ன திருவுள்ளம் பற்றாருன்னா, நீ எங்கே வேணால் தனியாக இருந்துக்கோ, இங்கே சேர்ந்தே இருன்னு சேர்க்கை. அப்படி வசதியாக இது வந்து மற்ற எந்த ஆச்சாரியனுக்கும் இல்லாத ஒரு ஏத்தம். மற்ற எல்லா ஆச்சாரியனும் என்ன சொல்லுவார, ஞானத்தை போதிச்சுட்டு நீ பரம்பொருளை தேடிக்கோன்னு விட்டுடுவா. ஆனால் இங்கே விடலை, யார் உனக்கு பெரம்பொருள் நான் காமிக்கிறேன் வா அப்படின்னு பரத்தத்துவம் யாரும் காமிக்கிறேன்னு திருமகளும் திருவடிவம் திருவருளும் தெல்லறிவும்னு வசதியாக காமிக்கிறார். இவரோட அறிவு அருள்னா இவரோட அருள் தான் வசதின்னு காமிச்சுதரார் சுவாமி தேசிகன். அப்பேற்பட்ட தம்பதி தெய்வதாம்னகன்னு பத்மாவதி தாயார் இங்கே அங்கேயான தனியாக நான் ஒரு ராணியா பட்டபுராணின்னு வசதியாக கொண்டாடுறார். புரந்தரதாசர் ஒரு இதில் கொண்டாடுறார். என்ன அவர் என்ன பட்டமகிஷி ராணிங்கிறார். ஆனால் அங்கெல்லாம் பக்கத்தில் போக முடியுமா தெரியல. ஏன்னா ராஜாவுக்கு பக்கத்துலேயும் ராணிக்கு பக்கத்துலேயும் போகிறது கொஞ்சம் சிரமம் இல்லையா? அதுதான் கொஞ்சம் எட்ட நிற்கணும். இங்கே அப்படி இல்லை. பெற்ற தாயின ஆயின செய்யும் நலந்தரும் சொல்ல இங்கே தம்பதிகள் ரெண்டு பேரும் இருக்கா. அதனால் அது அம்மாவோட வசதியானது, பக்கத்துலேயே இருக்கிற நம்ம வச்சுட்டு இருக்கா. அப்பேற்பட்டதான இந்த பத்மாவதி தாயாரை இன்னைக்கு நமக்கெல்லாம் புருஷார்த்தம்னா தாயார் மட்டும்தான். புருஷாகார புதையாக இருந்து அந்த வசதியான எம்பெருமான் திருவடி நிழலை சேர்க்கறதுக்கு ஒரே ஒரு வேற மாற்று இல்லாத ஒரே தெய்வம்னா நம் தாயார் தான். இதனால தான் அம்மாவை எல்லா இடத்துலையும் கொண்டாடுறோம். தாயாரை ஏன் கொண்டாடுறோம் அப்படின்னா இந்த பத்மாவதியால் தான் எல்லா தாயாருக்கும் ஏற்ற வந்தது. இந்த பத்மாவதி ஒருத்தியாலேயே வேதத்திலேயே இவளை பற்றி நிறையா சொல்லியிருக்கு. என்ன அதனால அனாதி, எம்பெருமான் மட்டும் அனாதி இல்லை, இவளும் அனாதி. நடுவில் வந்த சேர்க்கையெல்லாம் கிடையாது, பிரிக்க முடியாத செயற்கை இது. என்ன சாதாரண சேர்க்கை இல்லை, பிரிக்க முடியாத சேர்க்கை. அப்பேற்பட்ட வசதியான இந்த சேர்க்கையில் இந்த தாயாருக்கு இன்னைக்கு கொண்டாடி இருக்கோம் ரதோத்சவம். இது மேலும் பன்மேலும் பெருகி திவ்யதேசம் இங்கே தான் இருக்குது. மாடமாமயிலை திருவல்லிக்கேணி கண்டேனே, மாடமாமயிலை மாடமாமயிலைன்னு திருவல்லிக்கேணி கண்டேனே தனியாக போயிடுது. மாடமாமயிலை கண்டேனேன்னு இங்கே வந்து வசதியாக எம்பெருமான் எழுந்துருட்டான். திவ்யதை ஆழ்வாரை கொண்டாடுறா. இங்கே நல்லா வசதியாக கொண்டாடினா பெரியார்வர் அவதாஸ்தலம், பெரியார்வர் அவதாஸ்தலம் கொண்டாடினது தேசிகனோட கிரகம்னு இதை கொண்டாடியதுனால வந்த நமக்கு ஒரு பெரிய வாய்ப்பு என்ன அப்படின்னா, பாக்கியம் என்னன்னா, ரெண்டு பேரும் அப்படி சுலபாலாக வந்து எழுந்துருக்கா. சீனிவாசன் மலை மேலே உங்கள் தாயாரும் இன்னைக்கு வசதியாக இத்தனை காரியம் பண்ணியிருக்கா. இது இத்தனைக்கும் பூர்வமாக காரணமாக காரியமாக அத்தனையும் தாயார் சாட்சிக்கிறா. நன்னா பிரவர்த்திக்கணும். அவளை இழுத்தோம்னா நம்ம தேர் தானாக ஓட போகிறது, எதுக்கே சிரமப்படுவானே இல்லையா? வசதி எல்லாரும் நன்னா இருக்கணும். ஆச்சு. நாராயண் நாராயண் நாராயண்.